விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடாததற்கு இதுதான் காரணமா? விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியின் திமுக எம்எல்ஏ புகழேந்தி உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்ததால், ஜூலை 10ஆம் தேதி அங்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. திமுக சார்பில் மாநில விவசாய தொழிலாளர் அணியின் செயலாளர் அன்னியூர் சிவா களமிறக்கப்பட்டிருக்கிறார். இடைத்தேர்தல்கள் நேரம், காலம் மற்றும் பொருள்களை விரயமாக்கும் செயல் என்று 13 ஆண்டுகளாக கூறி வந்த பா ம க இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் வன்னியர் சங்கத்தின் துணைத் தலைவர் சி அன்புமணியை வேட்பாளராக அறிவித்திருக்கிறது. அதேபோல மாநில கட்சி என்ற அங்கீகாரத்திற்கு பின் இங்கு முதல் தேர்தலை சந்திக்கிறது நாம் தமிழர் கட்சி. ஆனால் எதிர்பாராத திருப்பமாக அதிமுக மற்றும் தேமுதிக இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவிக்க, அங்கு மும்முனை போட்டி ஏற்பட்டிருக்கிறது. தொடர் தோல்விகளால் ஏற்பட்டிருக்கும் மன உளைச்சல் என்றும், பாமகவுக்கு மறைமுக ஆதரவளித்து திமுகவுக்கு அழுத்தம் கொடுப்பதன் மூலம் 2026 இல் பாமகவை கூட்டணிக்குள் கொண்டு வரும் முயற்சி என்றும் அதிமுகவின் தேர்தல் புறக்கணிப்புக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. நேற்றைய தினம் செய்தியாளர்களிடம் இது தொடர்பாக பேசிய எடப்பாடி பழனிசாமி, இந்த தேர்தலை அதிமுக புறக்கணிப்பதற்கு காரணம் இருக்கிறது. இவர்கள் ஈரோடு இடைத்தேர்தலை எப்படி நடத்தினார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். பணத்தையும் அதிகாரத்தையும் பயன்படுத்தி மக்களை பட்டிகளில் அடைத்து வைத்து கொடுமைப்படுத்தினர். எனவே இந்த தேர்தலில் என்ன நடக்கும் என்பது தெரிந்ததுதான். அதனால்தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்றார். ஆனால் மேற்கூறிய காரணங்களை தாண்டி இன்னொரு முக்கிய காரணமும் இந்த தேர்தல் புறக்கணிப்பு அறிவிப்புக்கு பின்னணியில் இருக்கிறது என்கின்றனர் அதிமுகவினர். அது குறித்து நம்மிடம் பேசிய அக்கட்சியின் சீனியர் லீடர் ஒருவர், 2021 சட்டமன்ற தேர்தலின் படுதோல்விக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியிடம் மூத்த தலைவர்களுக்கு மனக்கசப்பு ஏற்பட்டுவிட்டது. அதன் எதிரொலியாக நாடாளுமன்ற தேர்தலுக்கான செலவுகளை யார் ஏற்பது என்பதில் எடப்பாடிக்கும் எங்கள் கட்சியின் மூத்த நிர்வாகிகளுக்கும் பிரச்சினை ஏற்பட்டது. மாவட்டச் செயலாளர்கள்தான் செலவுகளை பார்க்க வேண்டும் என்று எடப்பாடி தரப்பும், முதல்வராக இருந்தவர்தான் செலவை ஏற்க வேண்டும் என்று மாவட்ட செயலாளர்கள் தரப்பும் போட்டி போட்டதால்தான் பல தொகுதிகளில் நாங்கள் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் அதுதான் நடந்தது. அது தொடர்பாக ராயப்பேட்டை தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில், தேர்தல்களில் தொடர்ச்சியாக தோல்விகளைச் சந்திப்பது கட்சிக்கு நல்லது கிடையாது.
அதனால் அம்மா வழியில் இந்த முறை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்துவிடலாம் என்றார் எடப்பாடி. ஆனால் அதற்கு ஒப்புக்கொள்ளாத அந்த மாவட்டத்தின் மாஜி அமைச்சர், இந்த தேர்தலில் நாம் போட்டியிட்டே ஆக வேண்டும் என்றார். உடனே வேட்பாளர் யார் என்பதை மாவட்டச் செயலாளரே கூறட்டும் என்றார் எடப்பாடி. அதற்கு வேட்பாளர் யார் என்பதை கூறுவதில் பிரச்சனை இல்லை. ஆனால் தேர்தல் செலவுகளை யார் பார்ப்பது என்று கேள்வி எழுப்பினார் மாஜி அமைச்சர். அப்போது மாவட்டச் செயலாளர்கள்தான் தேர்தல் செலவுகளை பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூற, அதற்கு மறுப்பு தெரிவித்துவிட்டார் அந்த மாஜி. தொடர்ந்து முதல்வர், பொதுச் செயலாளர் பதவிகளுக்கு மட்டும் நீங்கள் செலவு செய்வதற்கு மட்டும் நாங்களா என்று மற்ற மாவட்டச் செயலாளர்களும் அந்த மாஜி அமைச்சருக்கு ஆதரவாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதுதான் நாங்கள் தேர்தலை புறக்கணிக்க காரணம் என்றார்.